அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் மார்கழி மாசத்தினுடைய மூன்றாவது நாள் திருப்பாவை மூன்றாவது பாசுரத்தை நாம் பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயல் உகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்த சீர்த்த முலைப்பற்றி வங்க குடம் நிறைந்த வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்பது மூன்றாவது நாளுக்குரிய ஒரு அற்புதமான பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன். யார் ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு கேட்டால் பெருமாள் கண்ணபிரான். இவங்களைத்தான் ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. அதாவது இந்த நாடு நல்லபடியாக இருக்கணும், மழை பெய்ய வேண்டிய காலத்துல சரிவர மழைகள் பெய்யணும். அந்த மாதிரி மழைகள் பெய்யும் போது அந்த நெற்பயிர்களெல்லாம் நல்லபடியாக வளரும். அந்த நெற்பயிர்கள் நடுவில் பூங்குவலை மலர்கள் பூத்திருக்கும். அதில் வண்டுகள் தன்னுடைய அந்த அந்த மலர்ல வண்டுகள் அமர்ந்து ரீங்காரம் அதனுடைய அந்த சத்தத்தை எழுப்பும். எதனால் அந்த சத்தம் எழுப்புது அப்படின்னு கேட்டால் அதற்கு ஆனந்தம். இதெல்லாம் நாம் அப்படியே ஒரு கற்பனையாக நம்முடைய மனக்கண் முன் கொண்டு வந்து பார்த்தால் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. வயல் அப்படின்னு சொன்னால் அந்த வயல்ல நீர் அந்த பயிர்கள் முழுவதும் நிரம்பி இருக்கும். அங்கே பூங்குவலை மலர்கள், அதில் வண்டுகள், அதனுடைய ரீங்காரம், இதெல்லாம் எவ்வளவு ஒரு அற்புதம். அவ்வளவு ஒரு செழுமையான நாடாக இருக்கணும். திங்கள் மும்மாரி பெய்து, திங்கள் மும்மாரி பெய்து அப்படின்னு சொல்லும்போது ஒரு வருடம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா 3 மாதம் வெயில் காலமாகவும், 3 மாதம் பனிக்காலமாகவும், 3 மாதம் மழைக்காலமாகவும், 3 மாதம் இந்த மழையும் இல்லாமல் பனியும் இல்லாமல் குளிரும் இல்லாமல், அதாவது எந்த ஒரு நிலையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கக்கூடிய, அதாவது மற்ற மாதங்கள் நல்லபடியாக இல்லைன்னு சொல்லலை. அந்த மூன்று மூன்றாக பிரிக்கும்போது மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் சமநிலையாக இருக்கக்கூடிய ஒரு 3 மாதம். இப்படி அந்த 3 மாதத்தில் மழை நல்லபடியாக பெய்யும். அப்படி பெய்யும் போதுதான் பயிர்கள் வளரும். பயிர்களோடு இந்த இயற்கையும் நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பசுக்கள் வந்து பால் நல்லபடியாக கறக்கும். அந்த பசுக்களுக்கு வேண்டிய அந்த தீவனம் எல்லாமே இந்த பயிர்கள் மூலமாக அதற்கு கிடைக்கும். அது எப்படி கறக்குமாம்? குடம் நிறைய அந்த மாதிரி பால் கறக்குமாம். இது எல்லாமே ஒரு இடத்தினுடைய, ஒரு நாட்டினுடைய செல்வ வளத்தை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். செல்வம் எப்பொழுதும் நிறைந்திருக்கணும். செல்வம் அப்படின்னா பணம் மட்டும் இல்லாமல், இப்போ இந்த ஒரு பாசுரத்தை நாம் படிக்கும் போதே, அதை நாம் கற்பனை செய்யும் போதே அதில் எவ்வளவு செல்வம் இருக்குது அப்படின்றது நம்மால் உணர முடியும். அந்த மாதிரி இந்த நாடு இருக்கணும் அப்படின்றது ஆண்டாள் நாச்சியாரினுடைய ஒரு கனவு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பாசுரத்திலேயும் அவங்க அவ்வளவு ஒரு சூக்ஷமத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான பாசுரங்களை தினம்தோறும் நாம் வீட்டில் பாராயணம் செய்யும்போது அந்த வீடு கூட அவ்வளவு ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் நாளைய தினம் இந்த மூன்றாவது பாசுரத்தை படிங்க. படிக்க முடியாதவர்கள் கேளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ஏன்னா இந்த பாசுரம் சொல்வது, அதனுடைய அர்த்தம் சொல்வது எனக்கு ரொம்ப இஷ்டம். அதனால தான் இந்த ஒரு வீடியோ ஆரம்பம் ஆகும் முன்பு நான் வந்து உங்களுக்கு இந்த பாசுரம் சொன்னேன். போன மார்கசிரிஷ மாத மூன்றாவது வார பிரசாதத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டது. நான் மறந்து வந்து தவறுதலாக பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நம்முடைய சேனல் பார்க்கக்கூடிய சகோதரிகள் எல்லாருமே வந்து பாயாசம் இல்லைம்மா, நீங்கள் மறந்து சொல்லிட்டீங்க, விநாயகருக்கு நாம் பிடிக்கக்கூடிய கொழுக்கட்டை தான், நாங்கள் பழைய வீடியோவில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் வந்து மறந்து சொல்லிட்டேன். அதை வந்து நீங்கள் ஒரு பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து நல்லபடியாக பண்ணிட்டீங்க. ஆனால் புதுசாக பார்ப்பவர்கள் ஒரு வேளை போன வாரம் வந்து நீங்கள் பாயாசம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரமும் பாயாசம் கொஞ்சம் வந்து பண்ணிடுங்க. அதோடு சேர்த்து அந்த விநாயகருக்கு நாம் செய்கின்ற அந்த பிடி கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அது பிடி கொழுக்கட்டையாக இல்லாமல் அதை வந்து உருண்டைகளாக பண்ணி வந்து நாளைய தினம் வச்சுடுங்க. இது வந்து என்னுடைய மிஸ்டேக் தான், நான் வந்து மறந்து அந்த மாதிரி சொல்லிட்டேன். நாளைய தினம் வந்து செய்ய வேண்டியது ஜவ்வரிசியில் செய்யப்பட்ட பாயாசம். இதை வந்து செஞ்சுடுங்க. ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னா யார்? மகாலட்சுமி சுரூபம் தானே. அப்போது இந்த ஒரு மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் வந்து நமக்கு இந்த வாரம் வந்திருக்கு. அதனால் நாளைய தினம் நீங்கள் நல்லபடியாக எல்லாருமே வந்து பாயாசம் செய்யுங்க.
நீங்கள் போன வாரம் பாயாசம் செஞ்சிருந்தா கூட இந்த வாரம் பாயாசம் பண்ணி அந்த கொழுக்கட்டையும் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு தேங்காய் உடைங்க, வெற்றிலை பாக்கு பழம் வையுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஜவ்வரிசி பாயாசம் தான் பண்ணணும். அல்லது வந்து நீங்கள் தேங்காய் பாயசம் இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் சேமியா பாயசம் மட்டும் செய்ய வேண்டாம். கனகதரா ஸ்லோகமோ, லக்ஷ்மி நாராயண ஹிருதயமோ, அல்லது லக்ஷ்மி சகஸ்ரநாமமோ, அல்லது வந்து தாயாரினுடைய அஷ்டகங்கள், போற்றிகள், இப்படி உங்களால் எத்தனை சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லி தாயாருக்கு மல்லி, முல்லை, மல்லிகை, ரோஜா, தாமரை, இதில் எது கிடைக்குதோ நமக்கு வந்து எது கிடைக்குதோ அதை வச்சு பூஜை பண்ணுங்க. ஒரு 4 மலர் தாங்க கிடைச்சிது அப்படின்னா அந்த மலரை மட்டும் பூஜை பண்ணி குங்குமத்தினால், அக்ஷதையால், மஞ்சளால் பூஜை பண்ணி இதை பூரணம் பண்ணிக்கங்க. நாளைய தினம் பூஜை. இந்த மார்கசிரீஷ மகாலட்சுமி பூஜை செய்வதின் மூலமாக அளவில்லாத நன்மைகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். நம்பிக்கையோடு, பக்தியோடு, ஸ்ரத்தையோடு செய்யுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் வங்க குடம் நிறைந்த வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி செல்வம் எல்லாருடைய வீடுகளிலேயும் நிரம்பி ஆண்டாள் தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லாருக்காகவும் எனக்காகவும் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது அது இன்னுமே நமக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அற்புதமான மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படின்னு நாம் வந்து சொல்லும்போதே அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு நன்மை, அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு அனுபவம் அது வந்து எந்த மாதத்துலேயும் இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு அற்புதமான மாதம். அதனால் இந்த ஒரு மார்கழி மாதத்தை நாம் அனுபவிப்போம். ஒவ்வொரு தருணத்தையும், அந்த காலை பொழுதையும் கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரி செய்யலாம். முடியாதவர்கள் மாலை கூட போங்களேன், எந்த தப்பும் கிடையாது. அதனால் நாளைய தினம் இந்த பூஜையை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.